எல்லோருக்கும் வணக்கம். எதை அறிந்து கொள்ள வேண்டும், எதை தெரிந்து கொள்ள வேண்டும், அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஆசிரமத்தில் ஒரு குருவும் பல சிஷ்யர்களும் இருந்தார்கள். ஒரு நாள் அந்த குரு ஆசிரமத்தின் முன்பாக நடந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிஷ்யன் வந்தான். குருவே, எதை அங்கீகரிப்பது, எதை நிராகரிப்பது என்று கேட்டான். அதற்கு அந்த குரு, அறிவை அங்கீகரிக்க அறிந்து கொள்ள வேண்டும், அறியாமையை நிராகரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். மீண்டும் சிஷ்யனுக்கு ஒரு கேள்வி எழுந்தது. குருவே, எதை அறிந்து கொள்வது, எதை தெரிந்து கொள்வது, இரண்டும் வேறு வேறா என்று கேட்டான். அதற்கு அந்த குரு, இரண்டும் ஒன்றல்ல, வேறு வேறுதான் என்று கூறினார். உடனே சிஷ்யன், அது எப்படி என்று ஆர்வமாக கேட்டான். அதற்கு அந்த குரு ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாட்டில் ஒரு மன்னன் ஆட்சி செய்து வந்தார். அவர் காட்டில் வசித்த முனிவரை காண சென்றார். அப்போது அந்த முனிவரிடம், முனிவரே, நான் எப்போதும் அதிகாரத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், அதற்கு ஒரு யோசனை சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த முனிவர், அதற்கு நீங்கள் புத்திசாலிகளை எப்பொழுதும் பக்கத்தில் வைத்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். மன்னர் குழப்பமாகிவிட்டார். என்னை சுற்றி இருப்பவர்கள் புத்திசாலிகள் என்று எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்டார். அதற்கு அந்த முனிவர், அது மிகவும் எளிது. நீங்கள் ஒரு புத்திசாலித்தனமான புதிரை சொல்லி பதிலை கேளுங்கள். அப்போது அருகில் ஒரு ஆட்டு மேய்ப்பவனை அழைத்து, தம்பி, உன் அம்மா அப்பாவிற்கு ஒரு குழந்தை இருக்கிறது. அது உன் சகோதரனும் அல்ல, சகோதரியும் அல்ல. அப்படியானால் அது யார் என்று கேட்டார். அதற்கு அந்த ஆடு மேய்ப்பவன் யோசித்துவிட்டு, அது நான் தான் சாமி என்றான். உடனே அந்த முனிவர், நன்றி தம்பி என்று கூறி அந்த ஆடு மேய்ப்பவனை அனுப்பி வைத்தார். கேட்டீர்களா, இப்படிதான் நீங்கள் புதிரை கேட்க வேண்டும் என்று கூறி அனுப்பினார். மன்னர் புன்னகையுடன் வணங்கிவிட்டு தனது அரசவைக்கு சென்றார். அமைச்சரை அழைத்து அதே கேள்வியை கேட்டார். அமைச்சருக்கு பதில் தெரியவில்லை, சபையினருக்கும் பதில் தெரியவில்லை. ஒரு காவலாளி மட்டும் யோசித்து அமைச்சரிடம் பதில் கூறினான். அமைச்சர் மகிழ்ந்தார். அடுத்த நாள் காலை மன்னரிடம் சென்றார். மன்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் நமது காவலாளிதான் என்று கூறினார். அதை கேட்ட மன்னன் கோபமடைந்தான். அமைச்சரே, இது தவறான விடை. சரியான விடை அந்த ஆடு மேய்ப்பவன்தான் என்று கூறினார்.
இப்படி கதையை கூறிவிட்டு அந்த குரு சிஷ்யனிடம், இப்போது புரிகிறதா? எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக அணுகினால் தெரிந்து கொள்ளதான் முடியும், முழுமையாக அணுகினால்தான் அறிந்து கொள்ள முடியும் என்று கூறினார். அந்த சிஷ்யன், சரியாக சொன்னீர்கள் குருவே, எனக்கு இப்போது புரிகிறது என்று கூறிவிட்டு சந்தோஷத்துடன் சென்றான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? இந்த உலகத்தில் மிகப்பெரிய அறிவு என்பது பகவானை அறிந்து கொள்வதுதான். அவருடைய கல்யாண குணங்களை அறிந்து கொண்டு அவரை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.